கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 25ஆம் 26ஆம் வசனம். நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுக்களும் கழன்று போயிற்று. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் இந்த காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்பதில் சந்தேகமில்லை. சடுதியாய் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். அது மாத்திரமல்ல, எந்த கதவு திறக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, நீண்ட நாளாய் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, நீண்ட நாளாய் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களோ, உபவாசித்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த காரியத்தில் ஆண்டவர் ஒரு துவக்கத்தை கொடுக்க போகிறார். அந்த வாசலின் கதவுகள் திறக்கப்பட போகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மூன்றாவதாக, எல்லா கட்டுகளும் கழன்று விழப்போகிறது. அது சாப கட்டுகளாய் இருக்கலாம், பாவ கட்டுகளாய் இருக்கலாம், வியாதி என்னும் கட்டாய் இருக்கலாம், கடன் என்கிற கட்டாய் இருக்கலாம். எந்த கட்டுகளாக இருந்தாலும் சரி, கழன்று விழப்போகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் யாருக்கு இந்த காரியங்கள் நடக்கும் என்பதுதான் காரியம். அதற்கு முன் வசனம் சொல்லுகிறது, பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். அதாவது எந்த ஒரு நபர் ஆண்டவரை துதித்து பாடுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் நடக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதிலும் அசௌகரியமான நிலைமையில் இருந்து கொண்டு எந்த ஒரு மனிதர்களால் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை துதிக்க முடிகிறதோ அவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் சொல்லுகிறேன், சடுதியிலே அற்புதங்கள் நடக்கும். நீங்கள் நினைத்து பார்த்திருக்க மாட்டீர்கள், ஆனால் சடுதியில் அற்புதம் நடக்கும். அது மாத்திரமல்ல, கதவுகள் திறக்கப்படும், எல்லா கட்டுகளும் அறுக்கப்பட்டு போகும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, அன்றைக்கு பவுலையும் சீலாவையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் இருந்த இடமும் அவர்கள் இருந்த நிலைமையும் பாருங்கள். அவர்கள் இருந்த இடம் சிறைச்சாலை, கட்டப்பட்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் துதிக்கிறார்கள். சுற்றி இருந்த கண்கள் எப்படி பார்த்திருக்கும் தெரியுமா? இவ்வளவு கட்டுக்கள் கட்டப்பட்டும் கூட இவர்கள் வாய் சும்மா இருக்க மாட்டேங்குதே, ஆண்டவரை துதித்துக் கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி இருக்கக்கூடும். ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர்கள் எதையும் யோசிக்கவே இல்லை. பாருங்கள், என் தேவன் எனக்கு நன்மை செய்திருக்கிறார் என்று அவரை பாடி துதிக்க தொடங்கினார்கள். அவர்களை கட்டி வைத்திருக்கிற கட்டுக்கள் அவர்கள் துதியை நிறுத்த முடியவில்லை. சிறைச்சாலை, அதாவது இருந்த இடம், அவர்கள் துதியை நிறுத்த முடியவில்லை. அதனால் நடந்தது என்ன தெரியுமா? ஆண்டவராலும் அவர்களுக்கு அற்புதத்தை செய்யாமல் இருக்க முடியவில்லை. சடுதியிலே அற்புதத்தை நிகழ்த்தினார். கதவுகளை திறந்தார், கட்டுக்களை அறுத்தார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் கூட இப்படி அசௌகரியமான சூழ்நிலையில் இருக்கலாம். ஒரே வியாதி, பலவீனம், நான் என்ன செய்ய போகிறேன், கடனும் கண்ணீருமாய் இருக்கிறதே, என் வாழ்க்கை இப்படி போய்க் கொண்டிருக்கிறதே, இந்த சூழ்நிலையில் என்னால் எப்படி துதிக்க முடியும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். இல்லை இல்லை, பவுல் சீலாவை விடவா நாம் கஷ்டமான நிலைமையில் இருக்கிறோம்? இல்லவே இல்லை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நம் துதியை ஒரு நாளும் நாம் நிறுத்தாமல் துதித்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் சடுதியிலே அற்புதத்தை நிகழ்த்துவார். கதவுகள் திறக்கப்படும், கட்டுகள் கழன்று விழும். ஆகவே இந்த நாளில் அசௌகரியமான காரியங்களை சொல்லி சாக்கு போக்கு சொல்லுவதை விட்டுவிட்டு, ஆண்டவரே இந்த நிலைமையிலும் நான் உம்மைத்தான் துதிப்பேன் என்று உங்களுடைய சத்தத்தை இன்னும் அதிகமாய் உயர்த்தி பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்காக இன்னும் அதிகமாய் கிரியை செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.